அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாஜக அவமதித்ததன் காரணமாக தான் பாஜக கூட்டணியை விட்டு OPS அவர்கள் வெளியே வந்திருக்காரா? இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
தொடர்ந்து அவமதிக்கிறது மட்டுமல்ல, குறைந்தபட்ச ஒரு அரசியல் நாகரிகத்தை கூட பாஜக பின்பற்றவில்லை. என்னைக்கு அவர் வந்து இந்த குருமூர்த்தி பேச்சை கேட்டாரோ அன்றிலிருந்து இன்று வரை அவருக்கு வந்து ஏறுமுகமே இல்லை, இறங்கு முகம்தான். பன்னீர்செல்வம் அப்படின்ற பேர் எப்பயாவது கேட்டீங்களா?
கேட்டதில்லை.
அவர் எம்எல்ஏ நிற்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அமைச்சரான பிறகு தெரியும் ஓ பன்னீர்செல்வம்னு. அதன் பிறகு நீங்க சுயமா வளரவே இல்லையே. எடப்பாடி கிட்ட கட்சி போயிடுச்ச பிறகு சைலண்டா இருந்தீங்கன்னா அப்படியே ரெண்டாவது இடத்து தலைவர் வந்திருப்பீங்களே. நீங்க ஒரு 30-40 எம்எல்ஏக்களை கையில் வைத்துக் கொண்டு ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக இருந்திருக்க முடியும். யார் பேச்சு கேட்டுக்கொண்டு வெளியே வந்தீங்க? வெளியே வந்தார்ல, அவங்க வந்து பாஜக வந்து இவங்களை வெளியே தள்ளிட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். வெளியே கூட்டணி விட்டு வெளியே வந்து அறிவித்து விட்டார்.
ஆமா,
நான் என்ன கேட்கிறேன், வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜக இருக்கிற அணியில் நான் இருக்க மாட்டேன்னு அறிவிச்சாரா?
பாஜக கூட்டணிக்கு மீண்டும் போக மாட்டோம்னு சொல்லியிருக்காரு சார்.
யாரு எல்லாம் சொல்லுவாருங்க.
பண்ருட்டியார் பேசியிருக்காரு.
OPS சொன்னாரா? இப்ப என்னன்னா தனியா கட்சி ஆரம்பிப்பாருன்னு வச்சுங்க, ஆப்ஷன் ஓபன் பண்ணி வச்சிட்டீங்க, Vijay இல்ல திமுகவா?
திமுகவா?
ஏன்னா நீங்க வந்து நேற்று முதலமைச்சர் ஸ்டாலினை ஆமா வாக்கிங்ல பாக்குறாரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறாரு.
ரெண்டு முறை பார்த்துட்டாரு ஒரே நாள்ல. ஆமா,
காரணம் என்ன, டைரக்டா போய் Vijay கிட்ட போனீங்கன்னா அவர் 7-8 கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுவார் சாப்டர். பாருங்க, திமுக கிட்ட நான் பேசிட்டேன், அங்கேயும் எனக்கு ஓப்பனிங் இருக்கு, அந்த ஓப்பனிங்ல எனக்கு நல்லா சீட் கிடைக்கும்.
பார்கெனிங்.
பார்கெனிங்காக தான் ரெண்டு கேட்டையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே,
இத்தனை மோசமான செயல்களுக்கு பிறகும் நம்ம ஏற்றுக்கொண்ட கட்சிக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும், சைலண்டா இருந்திருக்கணும். நீங்க ஒற்றை தலைமை, அவர் ஜெயிச்சிட்டாரா, சரி அவருக்கு பிறகு நம்ம பார்ப்போம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தாருன்னா OPS ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல் லீடரா இருந்திருப்பார். இந்த அதிமுக என்ற இயக்கத்தை நீங்க விட்டு கொடுத்தீங்க, அது உங்களை வெளியே தள்ளிடுச்சு.
அதாவது எடப்பாடி தலைமை OPS ஏற்றிருந்தால் இந்த மாதிரியான ஒரு பாதகமான நிலைக்கு வந்திருக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்க.
நிச்சயம் வந்திருக்க மாட்டாருங்க.
ஆதனையர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
OPS நீங்க எப்போதுமே சொல்லுவீங்க எடுப்பார் கைப்பிள்ளை, குறிப்பாக பாஜகவின் எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு OPS தன்னுடைய வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய அரசியல் முடிவுன்னு நினைக்கிறேன். பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்கோம், இனிமே பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம்னு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை கொடுத்திருக்காரு. இதற்கு என்ன காரணம்? தொடர்ச்சியாக OPSஐ பாஜக அவமதித்ததன் காரணமாக தான் பாஜக கூட்டணியை விட்டு OPS அவர்கள் வெளியே வந்திருக்காரா? இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
தொடர்ந்து அவமதிக்கிறது மட்டுமல்ல, குறைந்தபட்ச ஒரு அரசியல் நாகரிகத்தை கூட பாஜக பின்பற்றவில்லை. உண்மையிலே பாஜக கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்றால் அது OPS தான் முடியும் என்பது அவங்க நம்பினாங்க. அதுக்கு இவர் முழுக்க சாய்ந்து விட்டார். அதாவது என்னைக்கு அவர் வந்து அந்த குருமூர்த்தி பேச்சை கேட்டாரோ அன்றிலிருந்து இன்று வரை அவருக்கு வந்து ஏறு முகமே இல்லை, இறங்கு முகம்தான்.
தர்ம யுத்தத்துல ஆரம்பிச்சு.
ஆமாம், நீங்கள் சசிகலா அவர்கள் ஜெயலலிதா இருந்த பிறகு முதலமைச்சராக ஒரு தீர்மானம் போடப்பட்டு மருத்துவமனையிலே முடிவெடுக்கப்படுகிறது.
ஆமா,
அந்த முடிவுக்கு பிறகு ஒரு கையெழுத்து போட மறுத்து விட்டார். நான் வந்து ராஜினாமா செய்ய மாட்டேன், ராஜினாமா கடிதம் கொடுக்க மாட்டேன் என்று அடம் பிடித்ததால் அந்த மன்னார்குடி கும்பலால் ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டார்.
வெற்று பேப்பர்ல கையெழுத்துலாம் வாங்கினாங்களா சார்?
அதன் பிறகு கடும் அழுத்தத்தின் பேரில் ராஜினாமா செய்தார். ஆனால் என்ன, அதுக்கப்புறம் போய் தர்ம யுத்தம் பண்ணி என்ன சாதித்தார்? எப்பவுமே ஒரு தவறுக்கு பிறகு அதிலிருந்து சில பாடங்கள் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம யாருமே வந்து தவறு செய்யாமல் இருக்க முடியாது.
ஆமா
ஆனால் ஒரு ஏதோ ஒரு சிந்தனையில் யாரோ ஒரு தவறான ஆலோசனை கொடுக்கிறது பேரில் நம்ம தப்பு செய்யலாம். நீங்கள் குருமூர்த்தி கிட்ட போனதை விட அதிமுகவுடைய யாராவது மூத்த தலைவர்கள், அரசிலிருந்து ஒதுங்கி விட்ட அந்த மூத்த தலைவர்கள்ட்ட போய் கேட்டிருக்கலாம். இந்த மாதிரி இந்த அம்மா எங்கிட்ட கேட்குறாங்களே, என்ன பண்ணலாம், சகிச்சுட்டு இருங்க, கொஞ்ச நாள் பொறுங்க, காலம் மாறும் அப்படின்னு யாராவது அட்வைஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா,
நீங்களாம் ஆம்பளைங்களையா, நீங்களாம் போய் தர்ம யுத்தம் பண்ணு, உனக்கு விடிய காலம் பிறக்கும், மற்றெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி அமைச்சர் என்ன பண்ணார்?
தியானம் பண்ணாரு.
தியானம் பண்ணார். இவர் தியானம் பண்ணார். அவர் என்ன பண்ணார்? ஐடியா கொடுத்தவர் என்ன பண்ணார்?
ஒன்னும் பண்ணல.
ரோட்டில் அலைய விட்டார். சரி, அதன் பிறகு அந்த தவறுக்கு பிறகு ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கி நீங்க இருந்து கொண்டு ஒன்றிணைறார். யாரு?
OPS அதிமுகவோட எடப்பாடியோடு.
ஒன்றிணைந்து துணை முதலமைச்சர் வாங்குறீங்க. அப்போ நீங்க மோடியோ இல்லை யாரோ ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ணி, பாஜக பஞ்சாயத்து பண்ணி பாஜக தான் உங்களை வெளியே கொண்டு வந்து மீண்டும் சேர்த்து விட்டது, துணை முதலமைச்சர் ஆகிட்டீங்க. அதன் பிறகு 4 வருடங்கள், கிட்டத்தட்ட 3.5 வருடம் அவரோட டிராவல் பண்றீங்க எடப்பாடியோட.
OPS எடப்பாடியோட
2021 தேர்தலை சந்திக்கிறீங்க. அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி பெரிய சண்டெல்லாம் ஆகி இந்த பக்கம் ஒரு 7 அமைச்சர்கள் ஓடி, அந்த பக்கம் 7 அமைச்சர்கள் மாறி மாறி கிரீன் ஹவுஸ் நடந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு நினைவுக்கு இருக்கும்.
பார்த்தோம். ஆமா,
அதன் பிறகு நீங்கள் வந்து ஒன்றா தேர்தல் சந்திச்சிங்க. தேர்தல் தோல்விக்கு பிறகு எதுக்கு முரண்டு பிடிச்சிங்க? நீங்கள் முதல்ல
ராஜ்யசபா சீட்டு சார் ரெண்டுமே வந்து எடப்பாடி தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இல்ல என்னுடைய லாயலிஸ்ட் ஒருத்தவர் இருக்காரு, அவருக்கு கொடுக்கணும்னு OPS நினைக்கிறாரு. இங்க வந்து வேணா எடப்பாடி வந்து எவ்வளவோ பண்ணிட்டோம், OPSக்காக ஒரே ஒரு சீட்டை விட்டு கொடுத்திருந்தா இந்த நிலைமை இன்னைக்கு வந்திருக்காதே சார்.
விட்டு கொடுத்தாரு, தர்மன்ற இவரால் தானே கண்டிப்பாக கொடுத்தார்.
ஆனார் கொடுத்தாரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கட்சி வந்து எடப்பாடி கைக்கு போய் விட்டது.
ஆமா,
ஆட்சி அவர்கிட்ட வந்து நீங்கள் தர்ம யுத்தம் நடத்தாமல் இருந்ததாவது உங்களுக்கு முதலமைச்சர் பதவி திரும்ப கிடைச்சிருக்கும். ஒருவேளை அந்த அம்மா ஜெயிலுக்கு போயிருந்தாங்கன்னா நீங்கள் தான் முதலமைச்சர். ஆனால் யார் முதலமைச்சராக வந்தார்கள்?
நீங்கள் இந்த பிரச்சனை விட்டுருங்க. கூவத்தூர் யார் வந்தார்? எடப்பாடி வந்தார்.
ஆமா
ஏன் எடப்பாடி வந்தார்? எடப்பாடி எத்தனை எம்எல்ஏக்களுக்கு என்ன தொகை கொடுத்தார் என்பது நம்ம பழைய சமாச்சாரம், அதில் பேசி பலன் இல்லை.
ஆமா.
அப்போது அதற்கு முதலிலிருந்தே அப்போ வந்து அவருக்கு ஒரு நெட்வொர்க் இருக்குது. யார் முதலமைச்சராக வர வேண்டும்? செங்கோட்டையனா எடப்பாடியானா? எடப்பாடி கை தூக்குறாங்க. நாடறிந்த செங்கோட்டையனை எம்எல்ஏக்கள் ஆதரிக்கல. ஏன்னா பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை யார்கிட்ட இருந்தது, கல்லா யாருக்கு கட்டினது, அந்த கல்லா மூலியமாக யாருக்கு 5-5 கோடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் 3 கோடி, 2 தவணைகளாக 8 கோடி ரூபாய் எப்படி கொடுக்கப்பட்டது எல்லோருக்கும் தெரியும்.
எடப்பாடி கிட்ட இருந்துச்சு.
அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? எங்கே இருந்தீங்க? இந்த கட்சியை வந்து ஒழிச்சிடணும்னு வெளியே போனீங்களே 11 பேரோட, அந்த 11 பேர் தக்க வைக்க முடிஞ்சதா? அப்போவே நீங்கள் தோற்று போயிட்டீங்க. அதன் பிறகு பார்லிமெண்ட் தேர்தல் 2019 வருது. உங்கள் மகனை மட்டும் ஜெயிக்க வைக்கிறீங்க.
ஆமா.
200 கோடி ரூபாய் செலவு பண்ணி, இன்னொரு 200 கோடி 300 கோடி செலவு பண்ணி 2 எம்பி ஜெயிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேக் இருந்திருக்குல்ல. நீங்கள் இவர் வந்து எப்படின்னா, அதாவது ஓசியிலே வந்து டிராவல் பண்ணி ஒரு உயர்ந்த பதவி அடையிறது இருக்குல்ல, அது இப்படி தான் இருக்கும். சுலபமாக வந்து நானும் அரசியல் நிறைய பேர் இருப்பாங்க அரசியலில், ஏன் சோபிக்கலன்றது வேற. ஆனால் உங்களுக்கு எங்கேயோ ஒரு கடைக்கண் பார்வை கிடைக்கிறது பெரிய குளத்தில். நீங்கள் ஏதோ அதிர்ஷ்ட நகராட்சி தலைவராக இருக்கிறீங்க, தினகரன் வரார், அந்த தொகுதியில் எம்பி நிற்கிறார். சேர்மனாக இருந்தவர் 2001 முதல் முறை எம்எல்ஏ, முதல் முறை அமைச்சர், முதல் முறை முதலமைச்சர்.
முதல் முறை முதல்வர்.
எப்படி யோகம் அடிக்குது?
ஆமா.
யாரால?
டிடிவி தினகரனால.
நீங்க வந்து OPS வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான விழா எடுத்து ஒரு அப்படியே நிலை குலுங்க செய்தார். திமுக செயலாளர் மூக்கையை ஓட வைத்தார். பொன்முத்துராமலிங்கம் வந்து அப்படியே ஷேக் பண்ணாரு. தென் மாவட்ட திமுகவை அதிர செய்தவர் யாரு?
அப்படிலாம் சொல்லவே முடியாது.
பன்னீர்செல்வம் அப்படின்ற பேர் எப்பயாவது கேட்டீங்களா?
கேட்டதில்லை.
அவர் எம்எல்ஏ நிற்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
ஆமா.
அமைச்சரான பிறகு தெரியும் ஓ பன்னீர்செல்வம்னு. அதன் பிறகு நீங்க சுயமா வளரவே இல்லையே. முதலமைச்சர் பதவி வந்து ஜெயலலிதா கொடுத்தார், அது தினகரன் சிபாரிசு, சசிகலா சிபாரிசு. கடைசியில உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கல. நீங்க டிடிவி தினகரனால் வளர்க்கப்பட்டவர், அதனால் உங்களுக்கு ஏகபோக பதவி கிடைத்தது. அதன் பிறகு எடப்பாடி கிட்ட கட்சி போயிடுச்ச பிறகு சைலண்டாக இருந்தீங்கன்னா அப்படியே ரெண்டாவது இடத்து தலைவர் வந்திருப்பீங்களே. நீங்கள் ஒரு 30-40 எம்எல்ஏக்களை கையில் வைத்துக்கொண்டு ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக இருந்திருக்க முடியும். யார் பேச்சு கேட்டுக்கொண்டு வெளியே வந்தீங்க? 2021 பொது தேர்தலுக்கு பிறகு எதுக்காக வெளியே வந்தீங்க? என்ன சாதிச்சீங்க?
ஒன்றும் செய்யல. ராமநாதபுரத்துல வேட்பாளராக நின்று அதிமுக 3வது இடத்துக்கு தள்ள வச்சார். அதான் அவர் செஞ்ச பெரிய சாதனை.
அப்போ நீங்கள் எப்பவுமே எப்படின்னா, நான் எந்த இயக்கத்தில் அந்த இயக்கத்தில் போய் கேட்கணும் அட்வைஸ், இல்லை அந்த இயக்க தொண்டர்கள் வந்து என் பக்கம் நிற்கணும். நீங்கள் இயக்க தலைவர்கள்கிட்டையும் இல்லை, அந்த இயக்கத்தின் தொண்டர்கள்கிட்டையும் இல்லை, தனி மரமாக நிற்கிறீங்க. சரி, இப்போ வெளியே போனார்ல, என்ன பண்ண போறார்?
ம்.
இப்போ செப்டம்பர் மாதம் ஒரு மாநாடு நடத்த போறார்.
மதுரையில
ஆமாம், தன்னுடைய கை செலவை கை காசை இறைத்து செய்ய மாநாடு நடத்த போறார். என்ன செய்ய போறீங்க? கட்சி ஆரம்பிக்க போறீங்களா?
ஏதோ ரெஜிஸ்டர்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி, தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்கு, அந்த ஒரு கட்சியாக இருக்க போறீங்க, அவ்வளோதான். நீங்கள் இந்த உங்களுக்கு கிடைத்த இடத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளவில்லை, அவ்வளோதான்.
ம்.
எடப்பாடி கட்சி தக்க வச்சுட்டார்.
தக்க வச்சுக்கிட்டாரு. ஆமா, சாமதான பேத தண்டை எல்லா வழியிலையும் தக்க வச்சுக்கிட்டாரு.
எடப்பாடியை நகர்த்திட்டு யாரோ வர போறாங்களாம் பேசினாங்க. நான் எங்கேயாவது அப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா, எடப்பாடியை நகர்த்திட்டு இன்னொருத்தர் வரவே முடியாது.
இல்ல, எங்கேயுமே சொன்னது இல்ல. எடப்பாடி தான் இல்ல
இந்த வரைக்கும் செங்கோட்டை இதோ அதோன்னாங்க, ஏதோ நடந்ததா?
சரண்டர் ஆயிட்டாரு எடப்பாடி கிட்ட.
அது இது. அதனால அந்த கிடைத்த இடத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்கிறார் என்பது ரொம்ப அரசியல் ரொம்ப முக்கியம்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அதாவது ஒரு பெரிய அதிரடியான அரசியல்வாதி அல்ல எடப்பாடி. எப்போ 2016 டிசம்பர் வரை
எடப்பாடிங்கிற ஒருத்தர் நம்ம அமைச்சரவையில் இருக்காரான்னு மக்களுக்கு யாருக்குமே தெரியாது சார்.
தெரியாது. ஆமா, அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு கிட்டத்தட்ட 2011 அமைச்சராகி ஒரு 6 வருடத்திற்கு பிறகு முதலமைச்சரான பிறகுதான் பலருக்கு அவர் முகம் பரிச்சயம்.
ஆமா.
அப்போ நீங்க ஒரு கிடைத்த இடத்தை கூவத்தூர்லேருந்து தொடங்கி அந்த ஆட்சி முடிகிற வரை ஒரு சாமானியனாக இருந்து இப்படி இந்த இடத்துக்கு போயிருக்காருன்னா அப்போ நம்மளை விட ஒரு டேலண்ட் இருக்கு, அது ஒத்துக்கணும். OPS ஒத்துக்கணும்.
ம்.
இருந்திருந்தானா சூப்பராக இருந்திருக்கும். இப்போ வந்துட்டாரு, பாவமாக தான் இருக்கு. நமக்கு வந்து அவர் மேலே வெறுப்பெல்லாம் கிடையாது ஏதோ.
ஓகே. சரி, பரிதாபத்துக்குரியவராக தான் இருக்காரு.
அதனால எனக்கு என்னன்னா, இப்போ வெளியே வந்து கட்சி தொடங்கி என்ன ஆக போகிறார்?
ஓகே சார், குறிப்பாக பாஜக OPS அகாமடேட் பண்ணியிருக்கலாம் சார். அதாவது 2021 லீலா பேலஸ் ஹோட்டல்ல அமித்ஷா என்ன பேசினார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி உருவாயிடுச்சு. ஒன்றுபட்ட அதிமுகவால தான் திமுகவை வீழ்த்த முடியும். அதிமுகக்குள்ள சேர்க்க வேணாம், என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு பார்ட்டா இருந்திருந்தா தென் தமிழகத்துல வந்து ஒரு ஒரு ஓட்டு சதவீதத்தை கொஞ்சம் அந்த கூட்டணி கொஞ்சம் வாங்கியிருக்கலாம், அது வெற்றி வாய்ப்புக்கு கூட போயிருக்கலாம். அந்த இஷ்யூவை ஏன் சார் வந்து பாஜக செய்ய தவறிட்டாங்க? OPSும் டிடிவியும் வெளியே போயிட்டா என்டிஏ கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சர்க்கிள் தானே, அதை ஏன் வந்து பாஜக மிஸ் பண்ணாங்க?
அதாவது எந்த இடத்திலாவது வெளியே வந்தார்ல, அவங்க வந்து பாஜக வந்து இவங்களை வெளியே தள்ளிட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்.
வெளியே கூட்டணி விட்டு வெளியே வந்து அறிவித்து விட்டார்.
ஆமா.
நான் என்ன கேட்குறேன், வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜக இருக்கிற அணியில் நான் இருக்க மாட்டேன்னு அறிவிச்சாரா?
ம். பாஜக கூட்டணிக்கு மீண்டும் போக மாட்டோம்னு சொல்லியிருக்காரு சார்.
யாரு அதெல்லாம் சொல்லுவாருங்க.
பண்ருட்டியார் பேசியிருக்காரு.
OPS சொன்னாரா?
சொல்லல சார்.
என் வாழ்நாள் முழுவதும் அரசியல் இருக்கிற வரை பாஜகவுடன் கூட்டணி சேர மாட்டேன் என்று சொன்னவர் டிடிவி தினகரன்.
ஆமா ஆமா,
அவர் எங்க இருக்காரு இப்போ?
என்டிஏ கூட்டணியில
இதுதான் அரசியல். நேற்று கூட என்ன சொல்றாரு பாருங்க, நீங்க வந்து ஏன் திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தீங்கன்னா தீய சக்தி திமுக என்ற அடிப்படையில் அந்த அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டா, அரசியலில் யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, காலம் வரும்போது பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறார்.
நிரந்தர நண்பனும் இல்லை.
அப்ப என்ன அர்த்தம்?
நீங்க ஆனானப்பட்ட எடப்பாடியே பாஜக எப்படி வந்து கொண்டு வந்து அணியில் சேர்த்து நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
அவர் வந்து கூட்டிலிருந்து விலகி ஒரு வருஷம் கூட சும்மா இருக்க முடியலங்க. பார்லிமெண்ட் தேர்தலில் ஒரு தேர்தல் தான் அவர் தவிர்த்திருக்கார்.
ஆமா, 2024ல கிடையாது, 26ல கிடையாது, 29ல கிடையாது, 31ல கிடையாது, வரிசையா பட்டியல் போட்டார் எடப்பாடி.
அவர்
ஒரே எலெக்ஷன்ல கூட்டு வந்துட்டாங்க கூட்டணிக்கு.
ஒரு வருடத்திற்குள் உள்ள வந்துட்டார்.
ஆமா.
OPS தாங்குவாரா? பெரிய கட்சிங்க, ஆக பெரிய கட்சி.
கட்சி. ஆமா.
அவரையே வந்து கொண்டு வந்த பிறகு OPS கொண்டு எல்லாரையும் கொண்டு வருவாங்க.
ஓகே.
பாஜக நினைத்தால் அவர்கள் அணியில் OPS மீண்டும் இடம் பெறலாம், டிடி மீண்டும் இடம் பெறலாம்.
ம். ஓகே.
டிடி இருக்கார், வெளியே போறேன்னு சொல்ல, அதனால வெளியே போறேன்னு நினைக்காதீங்க.
ஆமா ஆமா ஆமா. ஓகே.
அவர் என்னன்னா பார்த்தார், பொறுத்து பொறுத்து பார்த்தார்.
ம்.
எடப்பாடி பேச்சை கேட்டுக்கொண்டு நம்மளை அவமதிக்கிறார்கள். நம்ம வெளிப்படையாக அப்பாயின்மெண்ட் கேட்டோம், தமிழ்நாடுக்கு வரும்போது உங்களை சந்திக்கிறோம்
வரவேற்கவும் வழி அனுப்பவும் நேரம் கிடைத்தால் பாக்கியம்னு சொன்னாரு சார்.
பாக்கியம்னு ட்விட்டர் ஹேண்டில் வெளிப்படையாக போடுறார்.
ஆமா.
கடிதம் கொடுத்தது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட OPSஐ சந்திக்க மறுக்கிறார்கள் என்றால் அவர் என்ன பண்ணுவார்?
ட்விட்டர் ஹேண்டிலையும் போடுறாரு. ம்.
அது பொறுத்து பொறுத்து பார்த்தார். இதுக்கெல்லாம் மூலதாரர் யாருன்னா, இதுக்கெல்லாம் சூத்திரதாரர் என்ன, வைத்தியலிங்கம்.
ஓ, வைத்திலிங்கத்தின் காரணமா தான் கூட்டணி விட்டு வெளியே வந்தாரா OPS? Vaithilingam என்ன சார் ரோல் பிளே பண்ணாரு?
வைத்தியலிங்கம் தஞ்சாவூர்ல அவருக்கு தமிழ்நாடு ஹோட்டலில் நிரந்தரமான ஒரு அறை இருக்குது.
ஆமா.
அந்த அறையில் வந்து அவர் பார்ப்பதற்கு 200, அவர் வந்தாருன்னா ஒரு 200-300 பேர் வருவாங்க.
ம். ஆமா.
இப்போ சமீப காலமாக அப்படியே கூட்டம் குறைகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்டா பகுதிக்கு சுற்றுப்பயணமாக போகுது. இந்த முதல் கட்ட சுற்றுப்பயணத்தில் அங்கே
ம். ஆமா. ஒரத்தநாட்டை தான் முடிச்சாரு, பேராவூரணியில முடிச்சாரு.
வரும்போது அங்கு அவருக்கு கூடிய கூட்டம் எல்லாம் ஆர்கனைஸ்டு தான், செலவு பண்ணி தான் கூட்டு வராங்க.
ஆமா சார்.
இருந்தாலும் அந்த கூட்டத்தை பார்த்து அசந்து போயிருந்தது யாருன்னா வைத்தியலிங்கம்.
கலையாத கூட்டம். ஓ.
ஏன்னா நம்ம கிட்ட இருந்த டீம்ல அங்கே போயிட்டாங்கன்னு ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ இவர்களை நம்பித்தானே இந்த கட்சியில சேருவதாக இருந்தோம்.
ம் ம் ம்.
நீங்கள் அதிமுகவை மீட்கிற தொண்டர் உரிமை குழு நீ வச்சுக்கிட்டு இருந்தாலும் அங்கே போய் கட்சியில வந்து சேரணுன்றதான் OPS உடைய ஆசை, வைத்தியலிங்கம் ஆசை, மனோஜ் பாண்டியன் ஆசை.
மனோஜ் பாண்டியன் ஆசை.
அப்போ இப்படி எல்லாரும் கரைஞ்சி போயிட்டே இருந்தா யாரை நம்பி நம்ம போறதுங்க? ஒரு கட்டத்தில் பயந்து போய் எல்லாரும் வந்து திமுகவுக்கு போறாங்க, அதிமுக போறாங்க, பாஜகவுக்கு போறாங்க.
ம்.
யாரை நம்பி இருக்க போறோம்? ஒரு முடிவு எடுங்கன்னு வைத்தியலிங்கம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் அப்படி பேசினார். அதன் பிறகு ஆலோசனை கூட்டம், அதன் பிறகு கூட்டத்தில் வெளியே வந்தார்.
ஓகே.
இப்போ என்னன்னா தனியாக கட்சி ஆரம்பிப்பார் வச்சுங்க, யார் பக்கம் போவீங்க?
ம். யார் பக்கமும் போக முடியாது.
ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சிட்டீங்க, Vijay இல்லை திமுகவா?
திமுகவா?
ஆமா, ஏன்னா நீங்க வந்து நேற்று முதலமைச்சர் ஸ்டாலினை ஆமா வாக்கிங்ல பாக்குறாரு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறாரு.
2 முறை பார்த்துட்டாரு ஒரே நாள்ல. ஆமா
சரி, ஓகே. என்ன இது இந்த சந்திப்பால் என்னன்னா பரபரப்பு இருக்கிறது. என்ன பேசினா அரசியல் பேசணும்னு சொன்னா கூட கண்டிப்பா அரசியல் பேசியிருப்பார்கள்.
ஆமா, பேசியிருப்பாங்க.
என்ன நடக்கும்? இப்போ போய் திடீர்னு Vijay பக்கம் போவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
ம். அப்படிங்கிற
நானே பேசினேன். காரணம் என்ன, டைரக்டாக போய் Vijay கிட்ட போனீங்கன்னா அவர் 7-8 கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுவார் சாப்டர்.
ஆமா,
பாருங்க, திமுக கிட்ட நான் பேசிட்டேன், அங்கேயும் எனக்கு ஓப்பனிங் இருக்குது, அந்த ஓப்பனிங்கில் எனக்கு நல்லா சீட் கிடைக்கும்.
பார்கெனிங்.
பார்கெனிங்காக தான் 2 கேட்டையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே, சரி. திமுக கேட்டையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு, Tvk கேட்டையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமாம்,
சார், ஒருவேளை பாஜக அழுத்தம் கொடுத்தா பாஜக கூட்டணிக்கு OPS போக வாய்ப்பு இருக்குமா?
நிச்சயமாக வாய்ப்பு இருக்கும். நம்ம டிசம்பர் வரைக்கும் எந்த முடிவும் எடுக்க முடியாது.
சரி,
அதாவது ஜனவரி மாதம் உருவாகிற கூட்டணி தான் தேர்தல் பார்க்கணும்.
ஓகே சார். இன்னைக்கு OPS அவர்கள் இந்த நிலைமைக்கு இருக்காருன்னா பாஜக தான் காரணமா? பாஜகவை தம்பி நடுத்தருவில் OPS நிக்கிறாரா?
நிச்சயமா நான் பல முறை சொல்லியிருக்கேன். அவர் வந்து முதல்ல தன்னை உணரணும், அதன் பிறகு தான் இருக்கிற கட்சியை பார்த்து அவர் யோசிக்கணும், மதிக்கணும்.
ம் ம் சரி. ம்.
ரெண்டு விஷயம். இந்த கட்சி நமக்கு எந்த அந்தஸ்தை, அந்த கட்சியில் இருந்து கொண்டு நீங்க திமுகவுடைய சைடு நிலைப்பாடு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வீக்.
உயரங்களை கொடுத்தது. அப்படி என்ன சார் OPS திமுக சைடு நிலைப்பாடு எடுத்தாரு?
அந்த ஆட்சி கவிழ்ப்புல வந்து இவர் வந்து எதிர்த்து ஓட்டு போட்டார்ல, அப்ப என்ன பண்ணிருக்கணும்? அதிமுக ஆட்சி இருக்க வேண்டும் என்றால் கட்சி வெளியே நீங்க ஒண்ணு அந்த அதுல வந்துருக்கூடாது, கலந்துருக்கூடாது, அந்த ஓட்டு எடுப்புல கலந்துருக்கூடாது.
உட்கட்சி
அப்போ இந்த ஆட்சியை கவிழ்க்க முற்பட்ட OPS என்ற ஒரு அவப்பெயர் உங்களுக்கு வந்து விட்டது.
கெட்ட பேர் இருக்கு.
அதன் பிறகு நீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க, அதன் பிறகு அந்த கட்சி ஏற்றுக்கொண்டது. இத்தனை இத்தனை மோசமான செயல்களுக்கு பிறகும் நம்ம ஏற்றுக்கொண்ட கட்சிக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? சைலண்டா இருந்திருக்கணும்.
ம். எடப்பாடி.
அதிமுக இருந்து கொண்டே போராடி இருக்க வேண்டும்.
ம்.
நீங்க ஒற்றை தலைமை, அவர் ஜெயிச்சிட்டாரா, சரி அவருக்கு பிறகு நம்ம பார்ப்போம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்தாருன்னா OPS ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல் லீடராக இருந்திருப்பார். இந்த அதிமுக என்ற இயக்கத்தை நீங்க விட்டு கொடுத்தீங்க, அது உங்களை வெளியே தள்ளிடுச்சு.
ஓகே. அதாவது எடப்பாடி தலைமை OPS ஏற்றிருந்தால் இந்த மாதிரியான ஒரு பாதகமான நிலைக்கு எடப்பாடி வந்திருக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்க.
நிச்சயம் வந்திருக்க மாட்டாருங்க. நீங்க ஒரு இயக்கத்துல ஒரு தலைவர் வளர்ந்து விட்டால், இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் வந்து மெல்ல மெல்ல கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க.
ம். ஆமா.
ஆனால் அதுக்காக ஸ்டாலின் செய்த தகுடு தத்தங்கள்லாம் சாதாரண விஷயமா? ஒரு 5 வருட தோல்விக்கு ஸ்டாலின் தயாராக இருந்தார்.
ஓ.
2016 மக்கள் நல கூட்டணியால் திமுக வெற்றி வாய்ப்பு எழுந்தது என்பது வேறு. ஆனால் ஸ்டாலின் நினைத்திருந்தால் திமுக ஆட்சி கைப்பற்றிருக்கும்.
ஓ.
மக்கள் நல கூட்டணியில் ஒண்ணுமே கிடையாது.
கூட்டு வந்திருப்பாங்க.
தாராளமாக கடைசி 30 தொகுதிகளுக்கு அவர் பணத்தை நிறுத்தினார். யாருன்னு கேட்டுங்க, திமுக அந்த 30 தொகுதிகளுக்கு வீக்காக சர்வே வருது, 30-35 தொகுதியில் வீக்கா இருக்கிறோம், பணத்தை இறக்குனா ஜெயிச்சிருவோம். இறக்கல, நிறுத்திட்டார்.
ஓகே.
அதை செலக்ட் பண்ணி இவருக்கு வேண்டப்பட்ட தொகுதிகளுக்கு பணம் கொடுத்தார். அன்று மட்டும் அவர் நினைத்திருந்தால் திமுக ஆட்சி வந்துடும்.
ஸ்டாலின் திட்டமிட்டு தான் அதை தவறு செஞ்சாரு.
ஏன்னா மீண்டும் வந்து முதல்வர் போட்டியிலிருந்து ஒதுங்குவதாக சொன்ன கலைஞர் மீண்டும் திருவாரூரில் நிற்பதாக அறிவித்தார். அதற்கு காரணம் தெரியுங்களா? ஸ்டாலினுடைய IT wing.
தமிழ்நாடு ஃபார் எம்கேஎஸ்ன்னு போட்டாங்க ட்விட்டர் ஹேண்டலில்.
ஓகே.
நமக்கு நாம திட்டத்தெல்லாம் போட்டுக்கொண்டே அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஃபார் எம்கேஎஸ், எம்கேவோட நிறுத்திருக்கணும், மு கருணாநிதியோடு நிறுத்திருக்கணும்.
ஃபார் எம்கே
எம்கேஎஸ்ன்னு போட்டாங்க தெரியுங்களா? திருவாரூரில் திரும்ப போட்டின்னு போட்டார். சரி, தனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கும், தனக்கு எப்படியும் இந்த தடவை விட்டு கொடுத்துருவார் அப்பா அப்படின்னு நினைச்சார். அப்பா கிட்டே போட்டி போட்டார். வெளி உலகம் தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
ஆனால் அந்த தவிர்த்ததால தான் அழகிரியுடைய சாப்டர் அடங்கி போச்சு. அவருக்கு போட்டியே இல்லை.
ஆமா.
அவர் மட்டும், கலைஞர் மட்டும் அந்த முறை முதலமைச்சராக இருந்து ஒருவேளை இறந்து போயிருந்தால் யோசித்து பாருங்க என்ன மாதிரி ஆயிருக்கும்.
அதிமுக என்ன பிரச்சனை வந்திருக்கோ அதே பிரச்சனை திமுகவுல வந்திருக்கும்.
அதே பிரச்சனை திமுக வெடித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஆமா.
அதனால ஒரு நீங்க பொறுமை வேணும். நான் ஏன் அதை கம்பேரிசனாக சொல்றேன்னா, தன் அப்பா கிட்டேயே, சொந்த அப்பா கிட்டேயே ஃபைட் பண்ண முடியாம பொறுத்து தான் இருந்தார்.
அரசியல்
இன்னைக்கு பல அப்பாக்கள் கிட்ட மகன்கள் சண்டை போட்டு மண்டை உடஞ்சி நிற்கிறாங்க.
சண்டை போடுறாங்க.
ஆனால் OPSக்கு வந்து அதான் சொல்றேன், எடுப்பார் கைப்பிள்ளைன்னு ஏற்கனவே சொன்னதா நீங்கள் சொன்னீங்க, உண்மை.
ஓகே.
கொஞ்சம் கூட அசராம பொறுமை கடைபிடித்திருந்தால், ஏன்னா அவர் நிதானத்துக்கு பெயர் பெற்றவர், பொறுமைக்கு பெயர் பெற்றவர், இவ்வளோ பெயர் பெற்றவர்.
விசுவாசத்துக்கு பெயர் பெற்றவர்.
ஏன் இதுக்கெல்லாம் வந்து யார் பேச்சோ கேட்டுக்கிட்டு நீங்கள் போறீங்க? அதிமுக என்ற இயக்கம் நாளைக்கு உங்கள் கைக்கு வந்திருக்கலாம்.
ஆமா.
அதுக்கு தேவை பொறுமை. எடப்பாடியோட தலைமை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்னைக்கு OPS எப்படி இருந்திருப்பார்?
நிச்சயமா சார். நீங்க சொன்ன வார்த்தை 100க்கு 100 சார். அரசியல்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ உங்களுக்கு பொறுமை தேவை சார். இதே தான் திருமாவும் சொன்னாரு. திருமா வந்து ஜெயலலிதா அவர்கள்கிட்ட பேசும்போது நீங்க கூட்டணியெல்லாம் முறிக்க போறாங்க போல இருக்கு. அப்போ வந்து சொன்னாரு, நீங்க அரசியல்ல என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கோங்க, ஆனா அரசியல்ல இருக்கணும்னா பொறுமை ரொம்ப முக்கியம்னு ஜெயலலிதா அவர்களே திருமாவுக்கு சொன்னாரு. திருமா வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு. ஸோ அரசியல்ல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும் சார். அடுத்த கேள்வி சார், தேமுதிக பத்தி. தேமுதிக இந்த ராஜ்யசபா சீட் காரணமாக அதிமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜனவரி மாசம் முடிவு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைக்கு செனட் ஆஃப் ரோடுக்கு போயிட்டு முதல்வரை பார்த்திருக்காங்க. அந்த போட்டோ எனக்கு மிகப்பெரிய ஷாக்கு. ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு, பக்கத்துல துர்கா ஸ்டாலின் அவர்கள், அவங்க பக்கத்துல வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இது வந்து நலம் விசாரிக்க போன மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட எத்தனை சீட்டு மட்டும் தான் ஒரு பேரம் இருக்கு போல இருக்கு. எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க மாதிரி தான் அந்த கெஸ்டர்லாம் நமக்கு தெரியுது. என்ன சார், திமுக கூட்டணிக்குள்ளார தேமுதிக போக வாய்ப்பு இருக்கா? ஏன்னா திமுக கூட்டணி ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு, எங்க இருந்தும் சீட்டை பிரிச்சு கொடுக்க முடியாது. தேமுதிகவை அகாமடேட் பண்ண திமுக தயாராயிட்டாங்களா?
எனக்கு தெரிந்து திமுக உள்ள கூப்பிட்டு சீட்டு தர அளவுக்கு இடம் இல்லைன்னு நினைக்கலாம்.
ஓகே.
ஆனால் 6 இடங்கள் 7 இடங்கள் வரை கொடுப்பதாக இருந்தால் திமுக கொடுக்கலாம். இதுக்கு தேமுதிக ஒத்துக்குமா?
ஆ.
வெறும் 6 இடம் 7 இடத்துக்கு ஒத்துக்குமா? எனக்கு தெரிந்தவரை பிரேமலதா அவர்கள் நேற்று நடத்திய சந்திப்பு என்பது நலம் விசாரிப்பு.
ம் ம்.
அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற முதலமைச்சரை போய் பார்த்து எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டதுதான் அதுதான்.
சரி.
அதுக்கடுத்து அவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்திருக்குது.
ஆமா.
அவருடைய அண்ணன் மூக்கா முத்து இறந்திருக்கிறார்.
முக்காமுத்தவர்கள்.
அந்த துக்க நிகழ்வுக்கு துக்க விசாரிப்புக்கு தான் போயிருக்கிறார். தவிர எனக்கு தெரிஞ்ச அரசியல் பேச வேண்டியதில்லை. நேராக போய் அரசியல் பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நீங்கள் திரைமறைவில் பேசினாலே போதும்.
ஓகே.
ஏனென்றால் தேமுதிக எப்படி ஏற்கனவே அவங்களுக்கு பல முறை ஆப்ஷன் ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணி வச்சவங்க தான் இந்த முறை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராஜ்யசபா சீட்டு வந்து இந்த முறை கொடுக்கவில்லை என்பதை வெளிப்படையாக அறிவித்தவர் பிரேமலதா.
ம், ம். ம். அப்படிங்கிற வருத்தம் இருக்கு. ஓகே.
அதன் பிறகு நடந்த சர்ச்சைகள் நமக்கு தெரியும், பேசியிருக்கிறோம். அவங்க ஒத்துக்கிட்டாங்க, ஒரு சீட்டும் கொடுப்பதாக அறிவித்து விட்டார்கள்.
ம், ம்.
ஆனால் கூட்டணி பற்றி முடிவை எப்போ அறிவிக்கிறாங்க? ஜனவரி மாதம் அறிவிக்கிறோங்கிறாங்க.
ஆமா.
அப்ப என்ன அர்த்தம்? எங்களுக்கு ஆப்ஷன் ஓப்பன். திமுக எத்தனை எம்எல்ஏக்கள் சீட்டு தரும், ஒரு ராஜ்யசபா தரணும். ஆனால் ஒரு ராஜ்யசபாவுக்கு திமுக ஒத்துக்குமா? எடுத்தெடுப்புல கொடுக்குமா? ஏன்னா திமுக கிட்ட வாக்கு வாங்கிவிட்டால் கொடுத்து விடுவார்கள்.
ஆமா.
கொடுத்த வாக்கை திமுக காப்பாற்றும் என்ற பெயர் இருக்கு.
திமுகவுக்கு இருக்கு. வைகோக்கு கொடுத்திருக்காங்க, கமலுக்கு கொடுத்திருக்காங்க.
அந்த மாதிரி இந்த முறை இப்ப அறிவிச்சிட்டார் எடப்பாடி, ஒரு சீட் தரேன்ட்டார்.
ம்.
ஆனா என்னன்னா தேமுதிகவுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
இப்போ அதிமுக எம்பி சீட்டு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, எம்எல்ஏ சீட்டுக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
கன்ஃபார்ம் ஆகல.
திமுகவிடம் எம்பி சீட்டு கேட்கணும், எம்எல்ஏ சீட்டும் கேட்கணும்.
எம்எல்ஏ சீட்டும் கேட்கணும்.
ஆனால் எனக்கு தெரிந்தவரை ஜனவரி வரை இப்படி தான் போகும்.
ஓகே.
அவங்க அது நேற்று சந்திப்பு என்பது முழுக்க முழுக்க ஒரு நலம் விசாரிப்பு, அரசியல் கிடையாது, நான் ஏற்றுக்கிறேன்.
ஓகே. ஓகே.
காரணம், இதுக்கு வந்து டைரக்டாக பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ம், ம்.
ஏவா வேலு இருக்கிறார், அவர் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்.
ஓகே. சரி.
தேமுதிகவை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து ஏவா வேலு தான்.
சரி.
அதனால அவரோட கல்லூரி பிரச்சனை தீர்த்தவர் ஏவா வேலு.
ஓகே.
ஆண்டாள் அழகர் கல்லூரி நட்டத்தில் போய் கொண்டிருக்கிறது, நடத்த முடியவில்லை என்ற அந்த கல்லூரியை வாங்கி சீனிவாசனுக்கு கைமாற்றி கொடுத்தது ஏவா வேலு.
தனலட்சுமி சீனிவாசன் கிட்ட கொடுத்தாச்சு. ம், ம், ம்.
அதற்காக சில பரிகாரங்களும் ஏவாவேலு செய்து விட்டார். ஸோ அதனால ஏவாவேலு சொன்னால் கண்டிப்பாக தேமுதிக கேட்கும், இல்லைன்னு சொல்லலை.
ம், ம், ம். ம், ம்.
ஆனால் தேமுதிக நீங்க இந்த பரிகாரத்துக்கு அதெல்லாம் சேர்க்க முடியாது. சீட்டு, ராஜ்யசபா சீட்டு இதெல்லாம் கேட்பாங்க. எந்த பேரம் வெயிட்டா இருக்கோ அந்த பக்கம் போகும். அது அரசியல்.
ஓகே. சரி.
அதிமுக எம்எல்ஏ எண்ணிக்கை அதிகப்படுத்தி ராஜ்யசபா சீட்டும் கிடைக்கும் போது அதிமுக பக்கம் போகலாம்.
ஓகே. ஓகே.
இல்ல திமுக ராஜ்யசபா சீட்டு கொடுக்காம எம்எல்ஏ சீட்டு மட்டும் கொடுக்குறாங்கன்னா அது டிஎம்டிகேக்கு ஒரு மைனஸ்.
ஓகே.
ஏன்னா ஒரு எம்பி சீட்டுக்கு வந்து கன்ஃபார்ம்.
ம், ம், ம்.
ஸோ திமுக வந்து எம்பி சீட்டு இல்லாமல் ஒரு எம்எல்ஏ சீட்டு மட்டும் கொடுத்தா அதிமுக போவாங்க.
ஓகே.
இல்லை எம்பியும் கொடுத்து ஒரு கணிசமானது எம்எல்ஏ சீட்டும் கொடுக்குறாங்கன்னா திமுக போங்க.
எம்எல்ஏ.
ரெண்டு பக்கம் ஆப்ஷன் ஓப்பனாக இருக்கு.
Okay sir. குறிப்பா Vijay மதுரையில மாநாடு போட போறாரு. Vijay க்கு கிரவுண்ட்ல நாம போய் கேட்கும்போது ஒரு கொஞ்சம் ட்ராக்ஷன் இருப்பதாக தான் தெரியுது. Vijay வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கேம் சேஞ்சரா இருப்பாரா, கேம் ஸ்பாய்லரா இருப்பாரா? Vijay யை திமுக தரப்பு எப்படி சார் ஹேண்டில் பாக்குறாங்க?
இப்போ பாஜக என்ன முடிவெடுக்க போகுது?
ம்.
அதிமுக கூட்டணியில் பாஜக அடங்கி கிடக்க போகிறதா முதல் பாயிண்ட்.
ம்.
கூட்டணியில் வந்து நாங்கள் ஆட்சியில் பங்கேற்க மாட்டோம், வெறும் கூட்டணி மட்டும்தான் அது சொல்லணும். அப்புறம் பாமக வரணும், அப்புறம் தேமுதிக வரணும், புதிய தமிழகம் வரணும், இன்னும் சில கட்சிகளை கொண்டு வரணும்.
திகா வரணும்.
ஸ்ட்ராங்காக இருந்த பிறகுதான் திமுக ஒரு முடிவு எடுக்கும், Vijay எப்படி பயன்படுத்தலான்னு.
சரி.
இப்போ ஏற்கனவே OPS கையில் இருக்கார்,
ம்.
தேமுதிக கையில் இருக்கிறதா வச்சுப்போம். இப்போ மக்கள் நல கூட்டணி அமைத்தது போல் Vijay தலைமையில் ஒரு கூட்டணி அமைப்பதற்கு திமுக முயற்சிக்கும்.
ஓ.
OPS அங்கே போனால் போவார், அதுக்கு பெரும் தொகை கொடுக்கலாம். யாரெல்லாம் தொகையை வாங்கி கொண்டு Vijay பக்கம் போவதற்கு தயாரானாலும் தயாராக. அதுக்கான கேமை Dmk நல்லா விளையாடும்.
2016ல ஜெயலலிதா என்ன ரோல் பிளே பண்ணாங்களோ அதே ரோல் பிளே வந்து இப்ப ஸ்டாலின் பண்ண போறாரு.
அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி, இன்று Vijay தலைமையில் கூட்டணி அப்படி அமைத்து விட்டு, Vijay தலைமையில் கூட்டணி அமைத்து விட்டால் இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, சில கொஞ்சம் மைனாரிட்டி ஓட்ஸ், நியூட்ரல் ஓட்ஸ்லாம் Vijay பக்கம் போனால் திமுக கூட்டணி பலமாக நின்று கொண்டு ஜெயித்து விடலாம் அப்படின்னு திமுக நம்புகிறது.
Vijay கூட்டணி. ஓகே.
பட் அது கை கொடுக்குமான்னு நமக்கு தெரியாது.
ஓகே சார், மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர போறாருங்கிறாங்க. அடுத்த மாசம் சிதம்பரத்துல வந்து மான் கி பாத் மக்களின் குரல் அங்க பேச போறாருங்கிறாங்க. அடிக்கடி தமிழ்நாடு வராரு, என்ன திட்டம் சார் வச்சிருக்காங்க?
எனக்கு தெரிந்து திட்டம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல.
சரி.
மோடியை வீழ்த்துவது ரொம்ப கடினம்.
ம்.
ஆனால் 75 வயது காரணம் காட்டி செப்டம்பர் மாதம் அவர் வந்து வெளியே தள்ளுவாங்களான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
நீங்கள் பதவியிலிருந்து இறங்கி விடுங்கள் என்று சொன்னால் இறங்குகிற தலைவர் அல்ல மோடி, போட்டு பார்த்துருவார்.
மோடி. ஆமா.
ஆனால் RSS ஒரு தெளிவாக இருக்கும். ஏன்னா வாஜ்பாய் ரெண்டாவது முறை நிற்கும் போது அடுத்த பிரதமர் வாஜ்பாய்ன்னு அறிவிக்கல. ஏன்னா RSS உடைய இயக்கம் தெரியும், தனிப்பட்ட ஒரு முகத்தை நம்பி கட்சி நடத்தக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கிற ஒரு இயக்கம் RSS.
அந்த இயக்கம் கிடையாது. ஆமா.
ஆனால் மோடிக்கு அது விதிவிலக்கு ஆயிடுச்சு. ரெண்டாவது முறை மூணாவது முறை வந்துட்டார். ஆனால் இந்த முறை மீண்டும் மீண்டும் குஜராத் கம்பெனியே ஒட்டுமொத்த பாஜக ஒட்டுமொத்த RSS ஏற்றுக்கொண்டால் மற்ற மாநிலங்களுடைய நிலைமை என்ன என்ற கேள்விக்குறி இருக்கு.
ஓகே.
அவர் வெளியே தள்ளிட்டாங்கன்னா அது பெரிய சக்சஸ் RSS.
Okay.
அடுத்த தலைவர் யாருன்னா உருவாக்கலாம். அவங்களே சொல்லுவாங்க எல்லாரும் பேட்டியிலும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் யாரும் வாரிசா வழி வழியாக ஒருத்தர் நம்பி வரோம்ல, புது புதிய ஆட்களை வந்து எங்கள் கட்சி உருவாக்கும், புதிய தலைவர்களை உருவாக்கும் சொல்லி பேட்டி கொடுப்பாங்க.
ஓகே.
அடுத்த புதிய தலைவர் யாருன்னு தெரியாது.
அண்ணாமலையா சார்?
அதனால அண்ணாமலை செப்டம்பர் மாதம் இருக்கிறார பார்ப்போம்.
என்ன சார் சொல்றீங்க?
மோடி பிறந்த நாள் அன்னைக்கு முடிவு எடுப்போம். அன்னைக்கு கரெக்டாக எனக்கு பேட்டி எடுக்கும்.
ஓ! சரி.
நான் இன்னைக்கு சொல்லிட்டேன், அடுத்து வந்து அவர் அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம் பிறந்த நாள்,
ஆமா. பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு தான் மோடி பிறந்தநாள்.
மோடி பிறந்த நாள் என்று அண்ணாமலை என்ன முடிவு எடுக்க போறாருன்னு பார்ப்போம். அது விட்டுருங்க.
சரி.
எனக்கு தெரிந்தவரை மோடி தமிழ்நாட்டுக்கு வருவது, அவர் வந்து பிரதமராக இருக்கும்போதே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலும் பார்த்து விட்டால் அந்த பிரதமர் என்ற அந்தஸ்தோடு பார்த்த ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும்.
ம். சரி.
ஏன்னா பிரதமர் இல்லாமல் ஒரு மோடி நினைச்சு பார்க்க முடியாது.
ஆமா.
மோடி வந்து ஊர் ஊராக வந்தால் அவருக்கும் ஒரு ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர்ன்ற பாதுகாப்பு, அந்தஸ்து எல்லாம் வரவேற்பு சலுகையெல்லாம் கிடைக்கும்.
ஆமா. எல்லாம் ஓகே.
ஆனால் பிரதமராக இருந்தால் என்ன கிடைக்கும் என்பது நமக்கு தெரியும், அவருக்கும் தெரியும்.
தெரியும். சரி.
அதனால திருவண்ணாமலை கோயில், இன்னும் பார்க்காத கோயிலெல்லாம் பார்த்துட்டு அந்த எப்பவுமே ரிட்டையர் ஆகும்போது எல்லாரும் கோயிலுக்குள்ளே போவாங்க, நீதிபதிகள், டிஜிபிக்கள்.
சிதம்பரம் கோயில். ஆமா.
அந்த மாதிரி பிரதமர் அந்த லிஸ்ட்டில் இருக்காரான்னு தெரியல.
பார்க்கலாம் சார். சார் ஒரு முக்கியமா பொடி வச்சு பேசியிருக்கீங்க. மோடி பிறந்தநாள் அன்னைக்கு அண்ணாமலை ஏதோ ஒரு முடிவு எடுக்க போறாருன்னு பொடி வச்சு பேசியிருக்கீங்க. அது என்ன முடிவா இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஏதோ ஒரு உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அது இல்லாம நீங்க வந்து உடைக்க மாட்டீங்க. பார்க்கலாம் சார். பல்வேறு விஷயங்களை வந்து ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கீங்க. குறிப்பாக OPS பத்தி பல்வேறு விஷயங்களை வெளிப்படையா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி குபேந்திரன் சார்.
நன்றி.